ரீதியான.
பேசுறதுலாம் உண்மைதான்.
ஆமாம், அதெல்லாம் நடக்கும் பிரதர், அதெல்லாம் நடக்கும். இப்போ காளியம்மாள் எப்படி போனாங்க? வேற ஒரு ட்விஸ்ட் ஆகி போனாங்க. ஆனால் ஒன்றுமே கிடைக்காம இப்போ சமூக செயற்பாட்டுறாரு. அதான் ஒரு ஒரு தனி நபர் தொடங்குற யூடியூப் சேனலில் என்ன வேணாலும் பேசலாம், கரெக்டு தானே? இப்போ நம்ம யாருக்குமே ஆதரவாக செயல்பட முடியாது. ஆனாலும் அவர் ஒரு சிலது சமூக அக்கறையோடு போடுறாரு, ஒரு சிலது கொஞ்சம் சேட்டையும் பண்ணுறாப்புல. நித்யானந்தா ஏஏ வீடியோ அதெல்லாம் பார்க்கும்போது அவர் கட்சியில் பொறுப்பில் இருக்கார், அதனால் அந்த வலையொலியை வந்து எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு போட்டது நாளைக்கு பின்னாடி பிரச்சனை வரும் அப்படின்னு கூட அணுகிருக்கலாம். இல்லை அரசியல் ரீதியாக எதனா ஒரு உள்நோக்கம் இருக்கலாம், அதனால அவர் விலகிட்டாருன்னுலாம் சொல்ல முடியாது, தவறு அது.
கட்சியில இருக்க நிர்வாகிகளே பாத்தீங்கன்னா சாட்டையோட போக்கு தடுப்புலாம் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்கு.
ஆ என்ன என்ன விஷயம்னா, இப்போ வருண் ஐபிஎஸ் எடுத்தார் இல்லைங்களா, ஆடியோ ரெக்கார்டு எல்லாமே சாட்டை செல்லு, சரிங்களா?
என்ன ஆமா, சாட்டையோட போன்
அது த தனி நபர் எடுத்தது அவன் குற்றம் தான். இவன் நினச்சிருந்தா வெளியிட்டிருக்கலாம், இவனும் வலையொலி வச்சிருக்கான். இவனுக்கு அதில் விருப்பமும் இல்லை, எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், கட்சியை வளர்க்கணும்னு தான் பாடுபடுறாப்புல. அநேகர் ஜெயிலில் இருக்கும்போது கூட விலை பேசப்பட்டார் எல்லா கட்சியோட. ஆனால் அவன் நான் ஜெயிலில் இருக்கேன், உனக்கு நான் விலை பேச மாட்டேன்னு போனவர். எதிர்வரையும் எனக்கு எனக்கு தெரிஞ்சு சாட்டை வெளியே போக வாய்ப்பே இல்லை.
ஒரு உண்மையான தொண்டனா தான் இருக்கு.
சாட்டை கொள்கை ரீதியான ஒரு ஆள், கொள்கை ரீதியான.
அப்ப இந்த பேரம் பேசுறதுலாம் உண்மைதான்.
ஆமாம், அதெல்லாம் நடக்கும் பிரதர், அதெல்லாம் நடக்கும். இப்போ காளியம்மாள் எப்படி போனாங்க? வேற ஒரு ட்விஸ்ட் ஆகி போனாங்க. ஆனால் ஒன்றுமே கிடைக்காம இப்போ சமூக செயற்பாட்டுறாரு. அதான்
சரி, இப்போ சாட்டையை வந்து கட்சியில எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான நபர் நீங்க நினைக்கிறீங்க?
முக்கியமான நபர்லாம் இல்லை, ஒரு மாநில கொள்கை பரப்பு செயலாளர், ஒரு மாநில அந்தஸ்து உள்ளவர், ஒரு மாநில பொறுப்பாளர் மாதிரி இருக்காரு. அவங்க நார்மல் இருக்கிறவங்க மரியாதை கொடுத்துதான் ஆகணும். இந்த மாதிரி அவதூறாக பேசுறன்றது வந்து ஏற்புடையது அல்ல. நாம் தமிழர் தம்பிகள் அதை செய்யக்கூடாது.
இப்படி நம்ம கட்சிக்குள்ளேயே ஒரு புரிதல் இருக்கும்போது வெளியாட்கள்லாம் பாத்தீங்கன்னா சாட்டை கட்சியில இல்லாம இருந்தலாம், இப்படி அசிங்கப்பட்டு இருக்கிறது இல்லாம இருந்தலாம்ன்ற ஒரு விமர்சனம் கொடுக்குறாங்க.
அவரு போகவே மாட்டார். நீ ஆயிரம் சொல்லு, அவர் வெளியே போக வாய்ப்பு இல்லை. அவருக்கு தெரியும் நிகழ்கால அரசியலில் யார் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு அவருக்கு நல்லா தெரியும். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரையும் கட்சியில் வந்து யார் யாரெல்லாம் போக மாட்டாங்கன்னு நினச்சோன்னா எல்லாம் போயிட்டாங்க. நான் சாட்டை பல முறை வெளியே அனுப்பப்பட்டிருக்காரு. நான் திரும்ப மன்னிப்பு கடிதம் எழுதி திரும்ப வந்திருக்காரு. ஆனால் யார்கிட்டையும் இதுவரையும் விலையை போடல. அதனால சாட்டை துரைமுருகன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொள்கை ரீதியாக ஸ்ட்ராங்கான ஒரு மனுஷன், ரொம்ப பிடிக்கும். அவரு விலை போக வாய்ப்பு இல்லை. சத்தாலும் ஜாவாரே தவிர விலை போக மாட்டார்.
டி டிஎம்கேல இருந்து பாத்தீங்கன்னா டைரக்டாவே ஒரு பத்து கோடிக்கெல்லாம் அப்ரோச் பண்றாங்கலாம் வருது.
அதெல்லாம் ஆஃபர் வரும், ஆஃபர் வரும்.
அப்படி ஆஃபர் வந்துமே இன்னும் ஒரு கட்சியில இருக்காரு
இப்போ நீங்கள் ஆஃபர் கொடுக்குறீங்களா டிஎம்கே, அவங்க அப்பா எல்லாம் எடுத்து போகிறாங்க. அவங்கெல்லாம் டிஎம்கேல இருந்து இருந்தாங்க தான்.
துரைமுருகன்.
துரைமுருகன் யார் பேர் வச்சிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கலைஞர் கருணாநிதி தான் பேர் வச்சிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு பாரம்பரியத்திலேருந்து வந்தவங்க ஒரு தமிழ் தேசியம் பக்கம் வரும்போது இந்த மாதிரி அவதூறுகள் வரும், கடந்து போயிடும். அது பெருசாக எடுத்துக்கூடாது.
இன்னும் இந்த இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள இந்த மாதிரி நிறைய சிக்கல் கொடுத்துட்டே இருக்காங்கல்ல, இது உண்மையாவே நடக்குதா இல்ல யாரும் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம் அழுத்தம் கொடுக்கலலாம் இல்லை பிரதர். ஒரு அவதூறு வேற, அழுத்தம் கொடுக்கறது வேற, சரிங்களா? அழுத்தம் யாராலையும் கொடுக்க முடியாது. இப்போ நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், தமிழர் தமிழ் தேசியத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஏன்னா எந்த கொம்பனாலையும் வேலையும் வாங்க முடியாது. நான் இறுதி வரையும் சாவர வரையும் நான் அப்படியே இருந்துருவேன். என் உழைப்பில் நான் வாழ்கிறேன், உன் உழைப்பில் வாழல, உன் பணம் எனக்கு தேவையில்லை.
நான் தெளிவாக கொள்கை முடிவோட தெளிவாக இருக்கேன். தமிழர் நலன் சார்ந்த அரசியலில் நான் பங்கு கொண்டிருக்கேன். சாகிற வரையும் அதில் தான் இருப்பேன். அது மாதிரி ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவுக்கு மாறி போறான்னா ஏதோ ஒரு தேவைக்காக மாறி போவான். ஒரு பணத்துக்காகவோ வேற எதுக்காகவோ. இவ்வளோ நாள் இருந்துட்டோம், இவர் தொ தொடர்ச்சியாக தோற்று போறாரு, நம்ம பணம் போட்டுட்டோம், அதை எப்படி நம்ம எடுக்கிற ரெக்கவரி பண்ணுறது, இது மாதிரி ஆஃபர் வரும்போது நம்ம அதை வாங்கிக்கணும்னு போனோம் தான் கட்சி விட்டு போனோம். எவன் எவெல்லாம் சீமானை வசப்படுறானோ எல்லாம் காசு வாங்கிடு. அதான் உண்மை. அதுக்கு முன்னாடி உனக்கு அவர் தம்பியா, ஒரு தலைவரோட தம்பியா தெரிஞ்சவர் இன்னைக்கு உன்னை வசப்படுற அளவுக்கு வந்திருக்கான்னா உன்கிட்ட ஏதோ ஒரு சோர்ஸ் போயிருக்குன்னு அர்த்தம். அதான் உண்மை.
இப்ப காளியம்மாள் மீண்டும் கட்சியில இணைய போறாங்கன்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு, உண்மைதானா அது?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவன் வர வாய்ப்பு இல்லை, வர வாய்ப்பு இல்லை,
ம். மறுபடியும் வர மாட்டாங்க. நிறைய பேர் நம்பிக்கையெல்லாம் இருக்காங்க மறுபடியும் காளியம்மாள் வந்துருவாங்க.
அவன் வரமாட்டாங்க, வரமாட்டாங்க.
ஏன் எதை வச்சு
ஏன்னா அவங்க வேற மாதிரி அப்ரோச் பண்ணிட்டு போனாங்க. அண்ணன் ஒதுக்கி, அவரே ஒதுக்கல, அவங்களே ஒதுங்கிட்டாங்க. அவ அவர் நல்லதுதான் சொல்லுவார் கருத்து. இப்போ நீங்க உல இத்தனை நாடுகளுக்கு போயிருக்காங்க. ஒரு ஒரு மீனவத்தை சார்ந்த ஒரு சமூக செயற்பாட்டாளர் நாம் தமிழர் கட்சிக்கு முன்னாடி இத்தனை வெளிநாடுக்கு போயிருப்பாங்களா? போயிருமாட்டா. நாம் தமிழரோட நிர்வாகின்றதுனால தான் அத்தனை வெளிநாடுக்கு போய் ஈழத்தமிழர் சார்ந்தவங்கள நிகழ்வுல கலந்து கொண்டு எல்லாமே பண்றாங்க. இப்போ யாருமே கூட மாட்டாங்க. நீங்க நல்லா ஒதுக்கி பாருங்க, சீமானை தவிர்த்து இங்க அரசியல் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எண்ட் ஆஃப் சீமான் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. நீ இதுக்கு மேல கட்சி தொடங்குறவன் சீமான் சார்ந்து தான் தொடங்குற மாதிரி வரும். அப்படி மாற்றுன்னு தொடங்க வந்தான்னு வச்சுக்க, அவனுக்கு அடி தான் விஜய் மாதிரி. இப்போ ஒரு கொள்கை எடுத்துட்டு வர்றாருல, இதை அடி தான் அவருக்கு. அவருக்கு இப்போ தெரியல. இப்போ ஒரு இஸ்லாமிய சார்ந்த அமைப்புகள் சொல்லியிருக்கு, இனி ஜமாத்துல கூடாதீங்கன்னு. எங்கன்னா முன்னாடியே சொல்லிட்டாரு, உன் கறி கஞ்சி குடிக்க நான் வரல, உனக்கு உயிரா இருப்பேன், உணர்வா இருப்பேன், உனக்கு ஒரு ஆபத்துன்னா நான் வந்து நிற்பேன்ட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எனக்கு நடிக்க விரும்பலன்ட்டார். இது வரையும் அரசியல் தலைவர்ல குல்லா போட்டு சாப்பிடாத சீமான் மட்டும்தான். பதினஞ்சு வருஷம் அரசியல். நீ போடு போடாம கட்டி போ, உன் உரிமைக்கு நிக்கிறேன்றார்ல, இதுதான் ஸ்ட்ராங்.
இந்த மாதிரி நடிக்கிறவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அந்த டைம்ல ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு
இல்லை, அவங்களுக்கு ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், நடிக்கிறதை நிறுத்திட்டு இருக்கிற இஸ்லாமியர்களோட நண்பராக பழகி பாருங்க, அவங்களுடைய உணர்வுகள் புரியும். இப்போ ஒரு அண்ணன் ஒரு ஆஷா பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க, சீமான் வந்து ஆர்எஸ்எஸ் கைகூலி, சீமான் நீ எப்படி ஆதரவு தெரிவிக்கிற அப்படின்னு. பக்கத்துல இருந்து பார்க்குற எனக்கு தான் தெரியும் அவனுடைய குணம் என்னன்னு. என் அண்ணனுடைய குணம் என்னன்னு பழகி பார்த்தா எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது இல்லை. நான் சொல்ல தான் முடியும். நம்பலையா, நான் தனிப்பட்ட முறையில் அண்ணன் பேசுறது வாய்ஸ் இதெல்லாம் காட்டுவேன். இதான் இதான் அண்ணன், இதான் அவருடைய ஸ்டாண்டு. உனக்கு பிடிக்குது பிடிக்கல, நீ எனக்கு ஓட்டு போடு போட வெறுப்பாக காட்டுறியா காட்டிட்டு போ, அது அது அப்பாற்பட்ட விஷயம். நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம், நாங்கள் வந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்பினா ஓட்டு போடு, இல்லைன்னா போ, அவ்வளோதான்.
ஒரு கட்சிக்குள்ள ஹிட்லர் மாதிரி தான் இருக்காரு சீமான் அப்படின்னு சொல்றாங்க.
ஹிட்லர் இல்லை பிரதர், ஒரு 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 தலைமைன்னு வந்துட்டேன்னு வைங்களேன், தலைமை சொல்கிறத தான் கேட்க முடியும், அடுத்தவங்கள்ட்ட கேட்க முடியாது. அதை தான் அவர் செய்தார் நான் நினைக்கிறேன்.